புருஷாணகம் மகாதேவ்யே ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். அஸ்மின் வக்ஷசகித ஓ மாதா மகாலட்சுமீம் தியாயாமி. ஓ மாதா மகாலட்சுமீம் ஆவாகயாமி. ஓ மாதா மகாலட்சுமின்யை நமஹ. ஆசனம் சமர்ப்பயாமி. பாதயோः பாத்யம் சமர்ப்பயாமி. ஹஸ்தயோ அர்க்யம் சமர்ப்பயாமி. முகே ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. भूर्भुवः சுவः சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. மஞ்சள் பூசுங்க, பின்னாடி குங்குமம்.
பொறுமையா எடுங்க, அவசரப்படாத பண்ணுங்க.
கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடி. ஓம் இரண்யவர்ணாம் மரிணீம் சுவர்ணரசதாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மாவஹ தாம் மாவக ஜாதவேதோ லக்ஷ்மீமனவகாமினீம் யஸ்யாமிரண்யம் விந்தேயம் ராமஸ்ரம் புருஷாணகம் ஸ்ரீயம் தேவீமுபக்வயே ஸ்ரீர்மாதேவே ஸ்ருதாம் தாம் சோஸ்மிதாம் இரண்ய பிராகாராம் ஆர்திராம் ஜுலந்தீம் திருப்தாம் தர்ப்பயந்தீம் பத்மே ஸ்திதாம் பத்மவர்ணாம் தாமிஹோ பக்வயே ஸ்ரீயம் சந்திரபில்வः தஸ்ய பலானி தபசானுதந்தமாயாந்தராயாச்ச பாக்யா லக்ஷ்மீஹ உபைதுமான் தேவச.
நாங்க சந்தர்ப்பம் பண்ணணுமா?
கீர்த்திமிர்த்தின்னத முடிட்டோம். சுக்திபாஷாமலாம் ஜேஷ்டாமலக்ஷ்மீர் நாசயாம்யகம் அபூதிமசமர்த்திம் ச சர்வ கண்ணுக்குட்டி வைங்க. சர்வான் நிர்ணுதமே கிருஹாத் அந்தத்வாராம் துராதர்ஷ நித்யபுஷ்டாம் கரீஷினீம் ஈஸ்வரீயம் சர்வ வஸ்திரம் கேளுங்க. காமிகோ வக்வயே ஸ்ரீயம் வஸ்திரம் கேளுங்க. நான் வஸ்திரம் சொல்லியிருக்கேன், அது அங்க உள்ள கேட்பாங்க. அவர்கிட்ட. ஸ்ரீயம் வாசய மே குலே மாதரம் பத்மமாலினீம் ஆபஷ்ய ஜந்துஷித்யானி சக்லீதவச மே கிருஹே நிஜதேவீம் மாதரம் ஸ்ரீயம் வாசய மே குலே ஆர்திராம் புஷ்கரிணீம் புஷ்டிம் சுவர்ணாம் ஹேமமாலினீம் சூர்யாமிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மாவஹ ஆர்திராம் யக்கரிணீம் யஷ்டிம் பிங்களாம் பத்மமாலினீம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மாவஹ தாம் மாவக ஜாதவேதோ லக்ஷ்மீமனபகாமினீம் யஸ்யாம் ஹிரண்யம் பிரபூதங்காவோ தாஸ்யோஸ்வான் குந்தேயம் புருஷாணம் மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். வர்ச்சஸ்வமாயுஷ்யமாரோக்யமாவீத சோபமானம் மய்யதே தானியம் தனம் வசும் பகுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः. ஓ மாதா மகாலட்சுமி நமः. அலங்கரணார்த்தே ஹரித்ராசூர்ணகுங்குமானி சமர்ப்பயாமி. அலங்கரணார்த்தே உபரி குங்குமானி சமர்ப்பயாமி. வச்சிருமா.
ஓம் சர்வபூத இதப்பிரதாயி நம. ஓம் ஸ்ரத்தாயி நம. ஓம் விபூதி நம. ஓம் சுரபி நம. ஓம் பரமாத்மிகாயி நம. ஓம் வாச்சே நம. ஓம் பத்மாலயாயி நம. ஓம் பத்மாயி நம. ஓம் சுஜயே நம. ஓம் ஸ்வாஹாயி நம. ஓம் சுதாயி நம. சுதாயி நம. ஓம் தன்யாயி நம. ஓம் ஹிரண்மயி நம. ஓம் லக்ஷ்மீ நம. ஓம் நித்யபுஷ்டாயி நம. ஓம் விபாவரி நம. ஓம் அதித்யி நம. ஓம் தித்யி நம. ஓம் தீப்தாயி நம. ஓம் வரலக்ஷ்மீ நம. ஓம் வசுப்பிரதாயி நம. ஓம் சுபாயி நம. ஓம் ஹிரண்ய பிராகாராயி நம. ஓம் சமுத்திரதனயாயி நம. ஓம் ஜயாயி நம. தொட்டுங்கய்யா. பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயி நம. திரிகாலஞான சம்பன்னாய நம. புவனேஸ்வரி நம. ஓம் மாதா மகாலட்சுமி நம. நானாவிதானி பரிமளபத்ர புஷ்பார்ச்சன பூஜாம் சமர்ப்பயாமி. அப்படிகாமி தசாங்கம் குலோபேதம் சுகந்தம் சுமனோகரம் ஆக்ரேய சர்வதேவானாம் தூபோயம் வதேகிராம். ஓம் மாதா மகாலட்சுமி நம. யதாசக்தி தூபமாக்ராபயாமி. தூபாங்கமாஜமணியம் சமர்ப்பயாமி. ஓம் மாதா மகாலட்சுமி நம. கதலி பலேதாபாகம் அமிர்தோபகாரம். அப்படி கை காமி. மகாலட்சுமி நம. கதலி பலம் நிவேதயாமி. ஆஜமணியம் சமர்ப்பயாமி. நீங்க பழம் எடுத்துக்கோங்க கையில. பழத்தை அந்த இதை கையில எடுத்துக்கோங்க. நீங்க கையில வச்சுக்கோங்க. அது அப்படியே முன்னாடி வச்சுக்கோங்க பஸ் மாட்டுக்கு. இந்தாம்மா ஆளுக்கு ஒரு பழமா எடுத்து கொடுத்துருங்க.
மாட்டி
முன்னாடி போய் கொடுங்க. எல்லாருக்கும் ஒரு பழம் வாங்கிங்க. அப்படியே கீழே வச்சிரு, கீழே வச்சிரு. பாத்து பாத்து பாத்து.
ராஜசிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே மணீஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே ஈஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. ஆகமவேத கலாமய ரூபிணி ஆகமவேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி ஆகம வேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி நாத கங்கண நடராஜ மனோஹரி நாத கங்கண நடராஜ மனோஹரி விக்னேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஞான விக்னேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீசக்கராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே.
பலவிதமாய்
உன்னை பாடவும் ஆடவும் பாடி கொண்டாடி அன்ப பதமலர் சூடவும் பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும் பாடிக்கொண்டாடும் அன்ப பதமலர் சூடவும்
உலகம்
முழுதும் என காணவும் உலகம் முழுதும் என பலமுழ காணவும் நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய். உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட செய்தாய். உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட செய்தாய்.
நிழலென தொடர்ந்த கொடுமையை நீக்க செய்தாய்.
நிழலென தொடர்ந்த முன்னோர் கொடுமையை நீங்க செய்தாய்.
நித்ய
கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய், புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய். தொடர்ந்து உன் மாயம் நீங்கை பிறந்த பயனை தந்தாய். தொடர்ந்து உன் தூயவனாக்கி வைத்தாய், உன் மாயம் நீங்கி பிறந்த பயனை தந்தாய்.
தொடர்ந்த
அன்பை புகட்டி எந்தன் ஆடலை காண செய்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய்.
அடைக்கலம்
நீயே அம்மா,
அடைக்கலம் நீயே அம்மா, ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீ லலிதாம்பிகையே.
या देवी सर्वभूतेषु शक्तिरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु शक्तिरूपेण संस्थिता नमस्तस्यै नमो नमः स्वाहा। या देवी सर्वभूतेषु तृष्णारूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु तृष्णारूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु तृष्णारूपेण संस्थिता नमस्तस्यै नमो नमः स्वाहा। या देवी सर्वभूतेषु क्षान्तिरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु क्षान्तिरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु क्षान्तिरूपेण संस्थिता नमस्तस्यै नमो नमः स्वाहा। या देवी सर्वभूतेषु जातिरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु जातिरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु जातिरूपेण संस्थिता नमस्तस्यै नमो नमः स्वाहा। या देवी सर्वभूतेषु लज्जारूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु लज्जारूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु शान्तिरूपेण संस्थिता नमस्तस्यै नमो नमः स्वाहा। या देवी सर्वभूतेषु शान्तिरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु शान्तिरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु शान्तिरूपेण संस्थिता नमस्तस्यै नमो नमः स्वाहा। या देवी सर्वभूतेषु श्रद्धारूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु श्रद्धारूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु श्रद्धारूपेण संस्थिता नमस्तस्यै नमो नमः स्वाहा। या देवी सर्वभूतेषु कान्तिरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा।
या देवी सर्वभूतेषु
कान्तिरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु कान्तिरूपेण संस्थिता नमस्तस्यै नमो नमः स्वाहा। या देवी सर्वभूतेषु लक्ष्मीरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु लक्ष्मीरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु लक्ष्मीरूपेण संस्थिता नमस्तस्यै नमो नमः स्वाहा। या देवी सर्वभूतेषु वृत्तिरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु वृत्तिरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु वृत्तिरूपेण संस्थिता नमस्तस्यै नमो नमः स्वाहा। या देवी सर्वभूतेषु स्मृतिरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु स्मृतिरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु स्मृतिरूपेण संस्थिता नमस्तस्यै नमो नमः स्वाहा। या देवी सर्वभूतेषु दयारूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु दयारूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु दयारूपेण संस्थिता नमस्तस्यै नमो नमः स्वाहा। या देवी सर्वभूतेषु तुष्टिरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु तुष्टिरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु तुष्टिरूपेण संस्थिता नमस्तस्यै नमो नमः स्वाहा। या देवी सर्वभूतेषु मातृरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु मातृरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु मातृरूपेण संस्थिता नमस्तस्यै नमो नमः स्वाहा। या देवी सर्वभूतेषु भ्रान्तिरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु।
भ्रान्तिरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। या देवी सर्वभूतेषु भ्रान्तिरूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। इंद्रियाणां अधिष्ठात्री भूतानां चाखिलेशया भूतेषु व्याप्ते देवी नमो नमः स्वाहा। इति रूपेण आकर्षमेतद्व्याप्यस्यागते नमस्तस्यै स्वाहा। इति रूपेण आकर्षमेतद्व्याप्यस्यागते नमस्तस्यै स्वाहा। इति रूपेण आकर्षमेतद्व्याप्तस्यागते नमस्तस्यै नमो नमः स्वाहा। सुधासुरे भोर्मवैषसंशया तथा सुरेन्द्रेण दिनेशेन करोसानुसहेन्द्रेश्वरी स्वागतदानि बन्धुजापद स्वाहा।
या सामृतं ज्योतिषैर्दाव्यसापेरेशादरे
नमस्ते या च स्मराकर्षमेव हन्तिनः भक्ति नमो स्वाहा। ऋषिरुवाच स्वाहा। एवं सभाभियुक्तानां देवानां तत्र पार्वती तातवभ्यायतो ये जाह्नव्यानुपनन्दन स्वाहा। ताप्रवीतां सुभूता प्रवीक्षिवा स्वाहा। स्तोत्रं ममेत गेदे शुम्भैश्चिन्दाग्नैः देवे समेते निशुम्भेन पराजितैः स्वाहा। शरीरोषा पार्वत्यानुष्टाम्बिकां कौशिकी समस्तो लोकेश गीयते स्वाहा। तस्यामिकृतायां कृष्णाभूत पार्वती कालिके समाख्याता जगदाश्रया स्वाहा। ततोऽम्बिकां परं रूपं विप्राणां समोहरं ततः मन्दश्च भूत्यो स्वाहा। ताभ्यां शुम्भाय साख्याता साती मनोहरा ताभ्यां देवी महाराज भार्यन्ती मातरं स्वाहा। देवतादिपतिद्रोपं दृष्टं येन न्यायतां काप्योदयितां धासुरेश्वर स्वाहा। देवतपतिचार्भङ्गी दोषा कालदृष्टजैत्येन्द्रां हरि स्वाहा। ज्ञानवत्तामयो गजा स्वामिने गृहोः त्रैलोक्ये समस्तानि साम्प्रतं भानुजे गृहे स्वाहा। ऐरावतमानितो गजरत्नपरन्तरात् पारिजातदत्तान्ते गोक्षै समाहय स्वाहा। विमानं संलिप्तमेतत्तिष्ठतेऽङ्गणे तत्र बोधविहारी विराजी देवोद्भुतं स्वाहा। इन्द्रेण महापद्म समाहितो धनेश्वराय किञ्जल्किनी दोषाभ्यर्बालामृतापङ्कजां स्वाहा। सत्रं देवार्णं गेहे काञ्चन स्रावितिष्ठते आयं शरणवरो यभाहि प्रजापते स्वाहा। मृत्योरुद्रां शक्ति त्वया हृदा पाशस्राजस्य वासुदेवरिग्रहे स्वाहा। निशुम्भस्याभिदासासुधासारदाय वाणीहरस्वाहा। एवं दैत्य दत्तासमस्तान्यासदार्थे तीर्थमेधा कल्याण दया कस्मान्निष्किते स्वाहा। इतिरुवाच स्वाहा। विष्णुवेदशुम्भहृदाचण्डमुण्डयोः देशमासुभ्यं दूतं देव्या महासुरं स्वाहा। इति चेद्वर्तव्या सागरदासा नमः। यथा साप्ये संप्रीत्य तथा गायत्र्यालभो स्वाहा। तत्र गत्वा यत्रास्ते शैलोद्देशयोगे तां सेवं मधुरया गिरा स्वाहा। दूत उवाच स्वाहा। अवलिन्दासनेवत्वं देवी ब्रूहिमागतः त्रैलोक्येकहुमां तिष्ठेदग्रे शुम्भनिशुम्भयोः स्वाहा। अन्येषापि दैत्यानां सर्वे देवा न वै युधि चन्द्रमुखे देवी कुमरश्रीरमेका स्वाहा। ताभ्यासकला देवास्तु देशानुमुखे शुम्भादीनां सर्वेषां दीप्त्या सम्मुखं स्वाहा। साप्तं गच्छमयैवोक्ता
शम्भयोः एषा कस्मै गौरवामागमिष्यति स्वाहा। देव्युवाच स्वाहा। एवमेतद्बलि शुम्भो निशुम्भश्चादिदादः किं करोमि प्रज्ञामेतद् आलोचिता पुरा स्वाहा।
देवी दैत्य शुंभ त्रैलोक्य परमेश्वरः दूतहं प्रे दत्तवाहि महागत स्वाहा। अव्याज्ञान सर्वासः देवयो निशो निजदाग्र दैत्यार स यदा हसनुष स्वाहा।
मम त्रैलोक्यमखिलमदेवावशानुगाः यज्ञभागानुभाषां पृथक् पृथक् त्रैलोक्यवरतां वशानुषेदः तथैव रत्नं निषदं
मम त्रैलोक्यं यज्ञ पाकाहंसानुभाषणां पृथक् पृथक् स्वाहा। त्रैलोक्ये वरदां भविष्यांशेतः तथैव च रत्नं देवेन्द्रवाहनं स्वाहा।
शिरोवसनो अद्भुतवशरत्नं मामरैः सर्वसंयं यानि धान्यानि देवेषु गन्धर्वेषु रत्नभूतानि भूतानि तानि मय्येव शोभने रत्नभूतां
ममामरीः उच्चैः सर्वसंब्रह्मं स्वाहा। यानि चान्यानि देवेषु गन्धर्वेषु रत्नभूतानि भूतानि स्वाहा। श्रीरत्नभूतां त्वां देवी लोके मन्यामहे वयं सात्मस्मजो वयं स्वाहा।
सात्मस्मानुभागसेतो रत्नभुजो वयं मां मां माणजम्बापृषुं भवरविक्रमं भरद्वजलापाङ्गिरत्नभूतासवीर परमेश्वरपदं प्राप्ते
मां मां भजत्वं सञ्चलापङ्गिरत्नभूताशरीर स्वाहा। परमैश्वरिपदं दाप्रे बोधे बुम्मा
ग्रहदामज स्वाहा।
स्वाहा।
ऋषिरुवाच
ऋषिरुवाच स्वाहा इत्युक्त्वा सदा देवी गम्भीरान्तस्थिता जगो दुर्गा भगवती भक्ता एतं तादिते जगत् स्वाहा।
देव्युवाच सत्यमुक्तं त्रैलोक्यादिशुम्भो निशुम्भश्चात्र किन्त्वत्र यत्प्रतिज्ञातमिथ्या तत्क्रियते कथं
देव्यौवाच सत्यमुक्तं तया अनात्म मिथ्यागत्योदं त्रैलोक्यादिशुम्भं निम्बच्छातात्र स्वाहा। किं सोयितामल्लोचप्रतिज्ञा या कृता पुरा स्वाहा।
पुरा
यो मां जय संग्रामे यो मे दर्भं यो हये यो मे लोके समे भर्ता भविष्यति स्वाहा।
यो मे दर्भं यो मे प्रतिलोके समे भर्ता भविष्यति तदा गच्छ शुम्भो दृशुम्भो वा महाबलः माञ्जिद्वागिं जयनाथ वाणिं गन्धात् मे लघु दूत उवाच स्वा अवलिप्तासमेवं तं देवी प्रसुमागतः त्रैलोक्येकं मां दिष्टे दग्धे शुम्भयो अन्येषामपि दैत्यानां सर्वे देवान् वै तिष्ठन्ति देवी
तदा मां मे लघु स्वाहा। दूतौवाच स्वाहा। अवलिप्तासमेवं तं देवी ब्रह्मागतः त्रैलोक्ये चक्रसम्भ्रमयो स्वाहा। अन्येषां दैत्यानां सर्वे देवान् वै तिष्ठन्ति लोके देवी कुम्भसीदेङ्का स्वाहा। इन्द्राद्यासकला देवा तत्र येषां संयुगे संहादीनां वृद्धेषां दैत्य असदमुखं सात्वं गच्छमेवोक्त पार्श्वं सम्बन्धयोः
इन्द्राद्यासकला देवासुरेषां संहादीनां वृद्धेषां मुखं स्वाहा। सात्वं गच्छ मे भोक्ता एषा कठिनी भूतगौरवामागमिष्यति स्वाहा।
स्वाहा। देव्यौवाच स्वाहा।
एवमेतद्बलि शुम्भो निशुम्भस्थापितादजः किं करोमि प्रतिज्ञामेन आलोचिता पुरा सत्त्वं गच्छ योक्तं ते जले सर्वमाद्धः सा गच्छवासुरेन्द्राश्रयं करोति स्वाहा।
किं करोमि प्रज्ञातना दोषा पुरा स्वाहा। सात्वं गच्छ योक्तं ते जगत सर्वमद्धः साक्षासुरेन्द्राश्रयं करोति स्वाहा। जगदम्बार्पणमस्तु।
அதான் கூப்பிடு.
அண்ணா அஞ்சாவது அத்தியாயம் வர்ற ஆ ரைட் ரைட் ஓகே.
அஞ்சாவது காலம் திரு விஜயகுமார் இருந்தா வந்துருங்க. அசோகன் ஹேமாதேவி ரெண்டு பேரும் இருந்தா அஞ்சாவது காலம் முடியவடை போது வந்துருங்க.
நம்ம இந்திரகுமார் சார் சொன்ன மாதிரியும் முதல் சொல்றது பார்த்தா நியாசம் தபஸ். என்னென்ன ஞானங்கள் வேணும், ஞானங்கள் இருந்தாதான் செல்வம் வரும் இல்லையா? அந்த ஞானங்கள் முதல் இருக்கக்கூடிய சரஸ்வதி என்கின்ற அம்பாளை பிரார்த்திக்கக்கூடிய ஒரு ஞாசத்தை சொல்கிறது. இரண்டாவது சொல்லக்கூடியது வந்து செல்வத்தை சொல்லுகிறது. செல்வம் என்னால் தனம் மட்டும்தான் கிடையாது, பதினாறு விதமான செல்வங்கள். அந்த பதினாறு விதமான செல்வங்களையும் பெற வேண்டும் என்பதற்காக அத்தியாயம் ரெண்டு மூணு நாலுன்னு போயிட்டு இருக்கும். அதில் பதிமூணு அத்தியாயத்துல பதிமூணாவது அத்தியாயத்துல சொல்லும் போது யாதேவி சர்வபூதேஷு சர்வாரூபேண சம்ஸ்திதா, எந்த ரூபத்துல இருந்தாலும் சரி, எப்படிலாம் இருக்காரோ தாயார் எப்படி இருக்கா தெரியாது, அந்தந்த ரூபத்துல என்னென்ன எந்தெந்த ரூபத்துல நான் நினைக்கின்றேனோ அதே போல் வந்து என்னை அருள்வாயாக அப்படின்னு பிரார்த்தனை பண்ணக்கூடியது. எல்லா விதமான வர்ணிச்சிருக்கு. எனக்கு நித்திரையை கொடு, எனக்கு நல்ல பசியை கொடு. யாதேவி சர்வபூதேஷு நித்ரா ரூபேண சம்ஸ்திதா. இந்த காலத்துல படுத்து தூங்க உருண்டு இருக்கானே தவிர தூக்கம் வர மாட்டேன்றது யாரும் இல்லையா? அந்த தூக்கம் வரணும் அப்படின்னும் போதுதான் பிரார்த்தனை. நிறைய சாதம் இருக்கும், பட்சணங்கள்லாம் இருக்கும், நிறைய பார்த்துட்டு இருப்பா. ஆனா தரிசனம் தான் பண்ண முடியும். ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுண்டாதான் உள்ள போட முடியுன்ற மாதிரி இருக்கு. சுதா ரூபேண சம்ஸ்திதா, எனக்கு பசிய கொடுமா, நல்ல பசிய கொடுமா அப்படின்னு இருக்க. யாதேவி சர்வபூதேஷு, நல்ல மூளையை கொடுத்து தயா ரூபேண சம்ஸ்திதா, தயவு காட்டு எனக்கு. யாதேவி சர்வபூதேஷு, எப்ப என் தாயார் மாதிரி மாத்திர ரூபேண சம்ஸ்திதா, என்னோட அம்மா மாதிரி கூட இருந்து என்னை காப்பாற்றுவாயாகம்மா. யாருக்கு தெரியும் பசியருந்து கூட கூடது யாரு? தாய்க்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. மாதா சமோ நாஸ்தி சரீர போஷனேனா, அம்மா மாதிரி குழந்தை யாரும் பார்த்துக்க முடியாது. வித்யா சமோ நாஸ்தி சரீர சோஷனே, வித்யை நிறைய இருந்ததுனாக்கா மூஞ்சில தேஜஸும் பிரகாசங்கள் அப்படி வரும். பாரியா சமோ நாஸ்தி சரீர தோஷனேனா, சரீரத்தை சந்தோஷம் கொடுக்க கொடுக்கறது யார் அப்படின்னா பாரியா அப்படின்னா. எல்லா விதத்துக்கும் ஒரு ஒரு சுகத்துக்காக தான் பகவான் எல்லாரும் நிர்ணயிச்சுட்டு இருக்கான். அதனால இந்த சண்டி ஹோமத்தினுடைய வில்வதான் பிரசாதமாகப்பட்டது. ஒரு ஒரு சோகதும் ஒரு ஒரு இப்படி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தம், ஒண்ணு ஒரு ஒரு அக்ஷரத்துக்கு ஒரு அர்த்தம். ஸ்ரீம் ஒரு அர்த்தம், ஹ்ரீம் ஒரு அர்த்தம், சாமுண்டா ஏவிச்சு அது ஒரு அர்த்தம். இதெல்லாம் சேர்ந்த ஒரு அக்ஷரங்களை சொல்லும் போது நம்ம நினைக்கக்கூடிய அனைத்தும் அனைத்து காரியங்களும் எல்லா விதமா தீராத வியாதி, புதுசு புதுசா வியாதி வருது இல்லையா, எல்லாமே நீங்கி சுகத்தை தருவாயாக தாயே அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணக்கூடியதுதான் இந்த சண்டி ஹோமம். சண்டி ஹோமத்தோட இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்கா எஜமான ஸ்வரூப நியமஹா. எஜமானன் திருப்தி அடைந்தாதான் தாயார் திருப்தி அடைவாராம். எஜமானன் என்கின்ற நீங்கள்லாம் இருக்கே இல்லையா, அவெல்லாம் நடத்திட்டு இருக்கா பாருங்க. ஏன்னா நாங்க ஏதாவது கம்மி பண்ணாலும் வாத்தியார் அப்படி பண்ணாதீங்கோ, இன்னும் நிறைய திரவியங்கள் சேருங்கோ அப்படின்னு சொல்றா ட்ரஸ்டீஸ் எல்லாம். எனக்கு நூத்தி எட்டு தட்டு வேணும், இந்த நூத்தி எட்டு தட்டு திரவியங்கள் எனக்கு வேணும். அந்த திரவியங்கள் அவெல்லாம் பக்தாலாம் கையால எடுத்துட்டு வந்து வாத்தியத்தோட பிரதட்சணமா எடுத்து வந்து தரணும். அப்ப நீங்க அதுல ஆஹ்வானம் பண்ணணும், ஆஹ்வானத்துல பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன ஒரு ஸ்ரத்தை நாங்க பண்றதுனால நீங்க திருப்தி அடைஞ்சாதான் தாயார் திருப்தி அடைகிறா. இது நான் சொல்லல, சண்டி ஹோமத்தோட விஷயம் சொல்றது. எஜமானஸ்வரூபன் நமஹ. அதனால எஜமானன் சந்துஷ்டி அடைந்தால் எல்லாமே சந்துஷ்டி அடைகிறது. அதனால் தன் மனசு சுத்தமானால், தன் ஹிருதயம் சுத்தமானால், நீ ஏன் இப்படி பட்டினி இருந்துதான் பண்ணணுமா? ஒன்னும் சொல்லலையே. நல்லா வரட்டு போட்டு பட்டினி போட்டுனா ஏகாதசி விரதம் இருன்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமோ இல்லையோ? எப்ப பார்த்தாலும் மிஷினுக்கு போட்டுட்டே இருக்கும். அப்படி சாப்பிட்டா சாக்லேட்டு, அப்படி சாப்பிட்டா முறுக்கு, அங்க போனா அது ஒரு இது ஸ்நாக்ஸ், ரெண்டு வடை எல்லாம் போய் என்ன கேஸ் ஆயிடுது. அதனால ஏகாதசி அன்னைக்கு ஒரு நாள் பாரணை போடு, விரதத்தை போடு, அப்ப இன்ஜின் கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். மறுநாள் காத்தால என்ன சொல்றது, துவாதசி அன்னைக்கு பாரணையை முடியுன்றா. எப்படி முடிக்க சொல்றா? நெல்லிக்காவோட முடியுன்றா. நெல்லிக்கனி உள்ள போறதுனாக்கா உன்னுடைய ஐந்து விதமான புலன்கள் இருக்கு இல்லையா, குழல் நீர் அடின்ற நீர் அப்படின்ற இல்லையா, நம்மளுடைய நீருக்கு குடல் குடல் இருக்கு, அந்த குடல் புண்ணை ஆற்றக்கூடிய ஒரு திறன் எதுலடா இருக்கா? நெல்லிக்காயில இருக்கக்கூடிய மாதிரி ஒரு மருந்து வேற எதுலையுமே கிடையாது. இந்த கொரோனா காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் ஒரு வித விதமா சாப்பிட்டுட்டு இருந்தா இப்ப கொரோனா போயிடுதுன்னு மறந்து விட்டா. அதே மாதிரி கண்டினியூ பண்ணிக்கணும். அதே மாதிரி இன்னொன்னு சாப்பிட்டுட்டு இருந்தோம். உடம்புல எவ்வளவுக்கு எவ்வளவு கசப்பு தன்மை நம்ம ஏத்துக்கிறோமோ அவ்வளோ அவ்வளோ நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி நிறைய வரும். எழுபத்தஞ்சு வயசுல ஒருத்தரை பார்த்தாலும் பாக்குறதுக்கு பிப்டி இயர்ஸ் ஓல்டு மாதிரி இருப்பார் பாக்குறதுக்கு. தொண்ணூறு வயசு ஒரு மாமா பட்டு பட்டு இந்த ஒரு இடத்துல பாருங்க, ஜோதஸ்தோணத்துல கொடியேற்றுற ஒரு கோவில்ல அவரு பாக்குறாரு. ஒருத்தர் ஒரு சின்ன பையன், அவரை ஏற முடியல, பட்டு பட்டு சும்மா அப்படி என்ன ஆஞ்சநேயர் மாதிரி ஒரு பலம் அவருக்கு. ஏறி டக்கு டக்குன்னு கயிறு மேல போட்டா பட்டு இழுத்துட்டு வந்தாரு கீழே. கீழே வந்தவொடனே கேட்டேன், மாமா என்ன மாமா உங்களுக்கு அப்படின்னா, வயசை கேட்கக்கூடாது கேட்டேன், தொண்ணூத்தஞ்சு தான் ஆச்சு. அது தொண்ணூத்தஞ்சு தான் ஆச்சு. அவரை பார்த்தா நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு மாதிரி இருக்காரு பாக்க. காரணம் என்ன? நான் சாப்பிட நாம் நம்ம நம்ம சாப்பிடுற உணவே மருந்து அப்படின்னு. அந்த உணவை ஆட்கொள்ளும் போது அதை வந்து நம்ம பண்ணிக்கிறோம் இல்லையா? அதனால அந்த உணவை அந்த அம்பாளுக்கு நம்ம தர போகிறோம். இந்த அம்பாளுக்கு அக்னி மூலியமா கொடுக்கக்கூடியதை நம்ம முகரும் போது, அதை முகரும் போது எல்லா விதமான வியாதிகளும் நம்மை விட்டு, பிணிகள் அனைத்தும் நம்மை விட்டு தீருகிறது.
அதனால அம்பாளை ஏகாந்தமா பிரார்த்தனை பண்ணிட்டு இதோ விக்னேஸ்வர பூஜை ஆரம்பிச்சு நேத்தில இருந்து நடந்துட்டு இருக்கு. மகா கணபதியை பிரார்த்தனை பிரார்த்தனை பண்ணி இப்போ நியாசங்கள் ஆயிருக்கு. நியாசங்கள் ஆக முடிஞ்ச உடனே எஜமான சங்கல்பம், எஜமான சங்கல்பத்தை முடிந்தவுடன் யார் யார் அத்தியாயத்தை புக் பண்றீங்களோ அவெல்லாம் வரிசையா உட்கார்ந்துட்டு மனசார சங்கல்பத்தை பண்ணி உங்க கையால எடுத்துன்னு வரக்கூடிய திரவியத்தை நாங்கள் ஆகப்பட்ட எல்லோரும் பண்ணக்கூடிய எங்க ஆச்சாரியர் ஆகப்பட்டவா எல்லாரும் சேர்ந்து அக்னியில அர்ப்பணம் செய்து நீங்கள் வேண்டியதை எங்க மூலியமாக அம்பாவுக்கு சொல்லி அக்னியில் அர்ப்பணிக்கும் பொழுது வேண்டியதை வேண்டியபடி தாயார் தந்து விடுகிறார். உங்ககிட்ட நம்பிக்கை தான் வாழ்க்கை இல்லையா? அதே நம்ம வீட்டுல அக்னி இருக்கு, அக்னி நல்லா பிரமாதமா எரியறது. அதே நம்ம வீட்டுலதான் அக்னி தானே, சாதம் வைக்கிறோம், பால் வைக்கிறோம், அதே பொங்கி ஒழியறது. பக்கத்தாத்துல இருந்து ஓடி வந்து ஆஃப் பண்ணுன்ற என்ன அந்த பால் கீழே வந்துன்னா கறியிற ஸ்மெல் வருது. அந்த காலத்துல இந்த காலத்துல குக்கர், அப்பெல்லாம் அந்த காலத்துல வெடிப்பா பானையில வச்சு சாப்பிட்டேன், வெடிச்சு ஃபில்டர் பண்ணுவான், அவ்வளவு ஆரோக்கியமா இருந்தது. அந்த சாதத்தை வந்து வெடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அடுப்புல விழும், அது கறியிற ஸ்மெல் வரும், ஆஃப் பண்ணுவான். அதே சாதத்தை போட போறோம், புளியோதரையை போட போறோம், சக்கரை பொங்கலை போட போறோம், தேனை ஊத்த போறோம், பாலை ஊத்த போறோம், ஏதோ ஒரு நாத்தம் வருதா பார்க்கணும். இதை நாற்றம் வருமே தவிர நாத்தம் வராது. ஏன்னா வேதோக்தமான நாற்றம் என்பது அனவித அனாதியான ஒரு விதமான ஒரு மருந்து, அப்படியாப்பட்ட ஒரு மாதிரி வாசனைக்கு கலந்து வரக்கூடியது. ஏன்னா அப்படின்னா அர்த்தம் அக்னி சர்வா தேவதை, அக்னியில தாயாரை கூப்பிட்டு நீ வாமா, நான் அவனை வர வச்சுட்டேன்னா அவன் வந்துட்டான். நம்மளுக்கு ஆசா பாச காம குரோத மோக லோபத்தினால நம்மளுக்கு தாயார் தெரியவில்லை. இருந்தாலும் நம்மளுடைய தான் இருக்கின்றால். நான் வந்து இருக்கக்கூடிய பக்தால நடுவுலயே ஒருத்தர் உட்காந்துருப்போம், யாருமே நமக்கு தெரியாது. அதனால அந்த சண்டி ஹவனத்தை மகாயாகத்தை தொடர போறோம். எல்லாரும் ஏகாந்தமா பிரார்த்தனை பண்ணிட்டு அம்பாளின் பரிபூர்ண அனுகிரகத்தை பெறணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம பார்வதி பதையே.